மாற்றுத்திறனாளிகளுக்கான குடியிருப்பு பகுதியில் குடிநீர் தொட்டியில் மழம் கலப்பதாக மாற்றுத்திறனாளி தலைவர் ஆட்சியரிடம் மனு. குடிநீர் தொட்டியில் மலம் கழித்து குடி தண்ணீர் அசுத்தமாக்கி வருகிறது. பலமுறை புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைவர் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இதில் கோனாடு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பிரியா காலனி கேரடா வட்டம் பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், இங்கு குடிநீர் தொட்டியில் சிலர் வேண்டும் என்று மது அருந்திவிட்டு குடிநீர் தொட்டியில் மலம் கழித்து குடிநீர் தொட்டியில் கலந்து வருவதாகவும், இது குறித்து பலமுறை புகார் தெரிவிக்கும் இன்று வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளி மாவட்ட தலைவர் மணிகண்டன் மனு அளித்தனர்.
கோனாடு பஞ்சாயத்து கரடா மட்டம் பிரியா காலனி மாற்றுத்திறனாளி குடியிருப்போட தலைவர் நான். அங்கே மாற்றுத்திறனாளிகள் தான் நிறையா இருக்காங்க. அங்கே மாட் மாற்றுத்திறனாளி அல்லாதவர்கள் வந்து குடிநீரில் லெட்டின் கலக்கிறது இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நாங்கள் பஞ்சாயத்துலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க சரியான முறையில் இன்ன வரைக்கும் நடவடிக்கைங்கிறது இன்னும் வரலைங்க. கழுவிட்டு தண்ணி விட்ருங்கங்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு மூடி கூட இல்லை தொட்டிக்கு. அதனால் இப்போ அதை தொடர்ந்து இப்போ கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கலான்னு வந்திருக்கோம்.